ஹாய் வீவர்ஸ், மர்மங்கள் நிறைந்த Bermuda Triangle குறித்த அனைத்து விவரங்களையும் இந்த ஒரே வீடியோவில் மிக சுருக்கமாக நாம் பார்க்க உள்ளோம். எனவே வீடியோவினை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது டெவில்ஸ் ட்ரையாங்கிள் என்றும் அழைக்கப்படும். ஏனென்றால் பல கப்பல்களினதும் பல ஏரோப்ளேன்களினதும் மர்மமான தொலைந்து போதலிற்கு இந்த Bermuda Triangle இதுவரை காரணமாக உள்ளது. இந்த பெர்முடா ட்ரையாங்கிளில் சுமார் நூறு ஆண்டுகளாக ஏதோ ஒரு மிகப்பெரிய மர்மம் காணப்படுகின்றது, சூப்பர் நேச்சுரல் ஆக்டிவிட்டி காணப்படுகின்றது. அதனால் தான் இவ்வாறான கப்பல்களும் ஏரோப்ளேன்களும் தொலைந்து போகின்றன என்று பல கதைகளும் இதுவரை கூறப்பட்டு வந்துள்ளதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். என்றாலும் சயின்டிபிக் ரீதியாக இதற்கான பல உண்மையான காரணங்கள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டுள்ளன. அது குறித்து நாம் விவாதிப்பதற்கு முன்னர், அது குறித்து நாம் பார்ப்பதற்கு முன்னர் இந்த Bermuda Triangle குறித்த பொதுவான விடயங்களை பார்ப்போம். இந்த Bermuda Triangle எங்கு அமைந்துள்ளது என்று பார்ப்போம். முதலில் இது நோர்த் அட்லாண்டிக் ஓஷியனில் மூன்று பகுதிகளை, மூன்று நாடுகளின் மூன்று பகுதிகளை முக்கோண வடிவில் இணைக்கும் ஒரு பகுதியாக உள்ளது. அதனால் தான் இதற்கு ட்ரையாங்கிள் என்று, முக்கோணம் என்ற பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் முதலாவது பகுதி தான் அமெரிக்கா புளோரிடா மியாமி கடற்பரப்பை ஒட்டிய பகுதியாகும். அடுத்தது பிரிட்டிஷ் டெரிட்டோரியான, அதாவது பிரிட்டனினால் ஆளப்படும் டெரிட்டோரியான ஒரு பெர்மியூடா என்ற அந்த கடற்பரப்பாகும். கடலை ஒட்டிய கடற்கரை ஓர பரப்பாக உள்ள ஒரு டெரிட்டோரி ஆகும். அடுத்ததுதான் பியூட்டோரிகோ நாட்டின் சென்ட் ஜுவான் என்ற பகுதியாகும். ஆகவே அமெரிக்காவின் மியாமி, பிரிட்டிஷ் டெரிட்டோரியான பெர்மியூடா மற்றும் சென்ட் ஜுவான் என்ற பியூட்டோரிகோ நாட்டின் பகுதி ஆகிய மூன்று கடற்பரப்புகளையும் அட்லாண்டிக் ஓஷனில் இணைத்து ஒரு முக்கோண வடிவில் காணப்படும் மிகப்பெரிய ஒரு கடற்பகுதியை தான் இந்த Bermuda Triangle. இது சுமார் ஒன்று தசம் மூன்று மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர்கள், அதாவது சதுர கிலோமீட்டர்கள் என்ற மிக பரந்த கடற்பரப்பை கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. உண்மையில் இந்த Bermuda Triangle என்ற இந்த பதமானது, இந்த நேமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தான் பயன்பாட்டிற்கு வந்தது. வின்சென்ட் கிடிஸ் என்பவரினால் எழுதப்பட்ட இன்விசிபிள் ஹொரைசன்ஸ் என்ற ஒரு நாவலின் மூலம்தான் இந்த பெயர் உண்மை பயன்பாட்டிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வந்தது. என்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டிலேயே யுஎஸ் நேவிக்கு சொந்தமான ஒரு கப்பல் முன்னூற்றி ஒன்பது பேருடன் காணாமல், மர்மமான முறையில் காணாமல் போய்விட்டது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலும் யுஎஸ் நேவிக்கு சொந்தமான ஃப்ளைட் நைன்டீன் என்ற ஒரு ஏரோப்ளேன் காணாமல் போனது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலும் யுஎஸ் நேவிக்கு சொந்தமான ஒரு கொமர்ஷியல் கப்பலும் அதே மாதிரி ஒரு ஏரோப்ளேனும், கொமர்ஷியல் ஏரோப்ளேனும் காணாமல் போனன. இதற்கு எங்குதான் இவை சென்றன, இவற்றுக்கு என்னதான் நேர்ந்தது என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் யுஎஸ் நேவிக்கு சொந்தமான இன்னுமொரு கொமர்ஷியல் ஏரோப்ளேன் காணாமல் போனது. இதன் பெயர் ஃப்ளைட் ஃபோர் ஃபோர் ஒன் என்பதாகும். இந்த டி flight four four one என்பது காணாமல் போன பிறகுதான் இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் குறித்து அதிகமான ஆய்வுகளும் அதிகமான கட்டுக்கதைகளும் நிலவத் தொடங்கின. அதனால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆகும்போது இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் என்ற பெயர் மிகவும் பிரபலமான பெயராக புழக்கத்துக்கு வந்தது மக்களிடையே. சரி, அடுத்ததாக நாம் பார்ப்போம் இந்த பெர்முடா ட்ரையாங்கிளில் உண்மையில் என்னதான் நடக்கின்றது, உண்மையில் இந்த இவ்வாறான மர்மமான சம்பவங்கள் நடப்பதற்கு உண்மையான காரணங்கள் என்ன என்று பார்ப்போம். அதாவது சயின்டிஃபிக் ரீதியான காரணங்கள் தான் உண்மையான காரணங்களாக இருக்கும் என்றாலும் சூப்பர்நேச்சுரல் ரீதியாக பல காரணங்களும் சொல்லப்படுகின்றன. அவற்றை முதலில் பார்ப்போம். சயின்டிஃபிக் ரீதியான காரணங்களை பார்க்க முன்னர் முதலாவதாக கூறப்படுவது என்னவென்றால் சூப்பர்நேச்சுரலான ஒரு காரணம். அது என்னவென்றால் இந்த இங்கு மிகப்பெரிய ஒரு காந்த புலம், இந்த கடற்பரப்பில் மிகப்பெரிய ஒரு காந்த புலம் காணப்படுகின்றது. அந்த காந்த புலம் என்ன செய்கின்றது என்றால் அதன் மேலாக பறக்கும் ஃப்ளைட் என்றாலும் சரி, அதன் மேலாக செல்லும் கப்பல் என்றாலும் சரி, இழுத்து கீழே எடுத்துக்கொள்கின்றது. அதனால் அந்த காந்தப்புலத்திற்கு உள்ளேயே அந்த ஃப்ளைட் அல்லது கப்பல் சென்று மாயமாக மறைந்து விடுகின்றன, திரும்ப அவை வருவதே இல்லை என்ற சூப்பர்நேச்சுரலான ஒரு காரணம். அடுத்தது யூஎஃப்ஓக்கள் இங்கு, அதாவது ஏலியன்ஸ்கள் இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் பகுதியில் வசிக்கின்றனர். அவர்கள் யூஎஃப்ஓக்களை கொண்டு வந்து அந்த கப்பல்களையும் அடுத்தது ஏரோப்ளேன்களையும் மாயமாக அவர்கள் எடுத்து செல்கின்றனர், மறைக்க செல்கின்றனர், அதிலுள்ள மனிதர்களை கடத்தி செல்கின்றனர் என்ற ஒரு கருத்தும் சூப்பர்நேச்சுரலாக முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. என்றாலும் சயின்டிஃபிக் ரீதியாக இந்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. சயின்டிஃபிக் ரீதியாக என்னதான் இதற்கு காரணம் என்று இதுவரை ஆய்வுகளின் மூலம் என்னதான் நிரூபிக்கப்பட்டுள்ளது என்று பார்ப்போம். அந்த எக்ஸ்பிளனேஷனை இப்பொழுது பார்ப்போம். இதில் முதலாவது தான் என்வாயர்மெண்டல் ஃபேக்டர் என்பது. அதாவது இந்த பெர்முடா பகுதியை சுற்றி பார்த்தால் இயற்கையாகவே அதிகமான புயல்களும் ஹரிகேன்களும் அதிகமான ஓஷியன் கரண்ட் எனப்படும், அதாவது சமுத்திர நீரோட்டங்களும் அதிகமான அதிகமாக காணப்படும் பகுதியாகும். அது மாதிரி தான் கல்ஃப் கரண்ட் எனப்படும் மிக பவர்ஃபுல்லான ஓஷியன் அது நீரோட்டங்களும் இங்கு காணப்படுகின்றன. மற்றும் உண்மையிலே இங்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு ஒன்றும் காணப்படுகின்றது. எனவே இந்த அண்டர் வாட்டர் கரண்ட் எனப்படும் நீரோட்டங்கள் மற்றும் இங்கு அடிக்கடி நிகழும் சடனான வெதரில், அதாவது காலநிலையில் நிகழும் மாற்றங்கள், இங்கு அடிக்கடி வீசும் புயல்கள் என்பவை இயற்கையான என்வாயர்மெண்டல் ரீதியான காரணங்களாக அமைகின்றன. இந்த பெர்முடா ட்ரையாங்கிளின் மீது பறக்கும் ஏரோப்ளேன்களாகட்டும் அல்லது பயணம் செய்யும் கப்பல்களாகட்டும் தொலைந்து போவதற்கு. அடுத்தது இரண்டாவது காரணமாக நாம் கூறக்கூடியதான் ஹியூமன் எரர் என்பது, அதாவது மனித தவறு. மனி அதாவது இந்த கப்பல்களை ஓட்டி கொண்டு செல்பவர்கள், செலுத்தி கொண்டு செல்பவர்கள் செய்யும் சில தவறுகளினாலும் சில மிஸ்டேக்குகளின் காரணமாகவும், அடுத்தது அந்த கப்பல், அதனால் இந்த கப்பல்களிலும் ஏரோப்ளேன்களிலும் என்ஜின் கோளாறுகள் ஏற்பட்டு அவை செயலிழக்க காரணமாக அமை அமையவும் கூடும், அமைய அமையும் சந்தர்ப்பங்களும் அதிகமாக இருந்துள்ளன என்று தெரிய வந்துள்ளது. அது மாதிரி தான் பைரசி அண்ட் கிரிமினல் ஆக்டிவிட்டி என்பதும் ஒரு காரணமாக, அதாவது இந்த கப்பல்களை கடத்துபவர்கள் பைரேட்ஸ் எனப்படும் கடற்கொள்ளையர்கள் பல திட்டங்களையும் தீட்டி இந்த கப்பல்களையும் ஏரோப்ளேன்களையும் கடத்துகின்றனர். அது அதற்கும் அதிகமான சாத்தியங்கள் ஒன்று உண்டு என்று கூறப்படுகின்றது. என்ற போதிலும் இவை எல்லாவற்றையும் தாண்டி சயின்டிஃபிக் ரீதியான என்ன எக்ஸ்பிளனேஷன் முன்வைக்கப்படுகின்றது என்ன என்றால், உண்மையாகவே இந்த பெர்மியூடா ட்ரையாங்கிளை சுற்றி எந்த ஒரு மர்மமும் இல்லை. இந்த Bermuda Triangle என்பது ஒரு நோமலான பகுதி தான், மற்ற கடற்பரப்புகளை மாதிரி ஒரு நோமலான பகுதி தான். என்றாலும் அங்கு ஏற்கனவே கூறியது மாதிரி நேச்சுரலான அதிகமான கடற்காற்றுகளும் அதிகமான கடற் கடலின் கீழ் காணப்படும் நீரோட்டங்களும் அதிகமாக காணப்படுகின்றன. மற்றும் இந்த பகுதியில் அதிகமான மேக்னெட்டிக் ஃபீல்டு எனப்படும் காந்தப்புலமும் காணப்படுகின்றது. இதனால் அங்கு அதன் மீது பயணிக்கும் கப்பல்கள் சில வேளை கப்பல்களும் ஏரோப்ளேன்களும் சில வேளை நிலை தடுமாறக்கூடும். அதன் காரணமாக மனித தவறு ஏற்படக்கூடும். ஏனென்றால் இவர் இவ்வாறு நிலை தடுமாறும் போது அந்த கப்பல்களையோ ஏரோப்ளேன்களையோ செலுத்தும் பைலட்கள் அதனை சரியாக இயக்க இயக்க முடியாமல் போவதன் காரணமாக என்ஜின் கோளாறுகளுக்கு உட்பட்டு அந்த கப்பல்களும் மற்றும் மேறு ஏரோப்ளேன்களும் விபத்துக்குள்ளாகின்றன. அவ்வாறு விபத்துக்குள்ளான அவை நேரடியாக பெர்முடா ட்ரையாங்கிளில் உள்ளே விழுந்து வே கடல் நீரோட்டங்களின் காரணமாக அவை எங்கோ அடித்து செல்லப்படுகின்றன. இதனால் தான் அவற்றை கண்டுபிடிக்க முடியாமல் போயுள்ளது. என்றாலும் சில இவ்வாறு தொலைந்த சில கப்பல்களையும் கப்பல் பாகங்களையும் ஏரோப்ளேன் பாகங்களையும் சில மனித உடல்களையும் கண்டுபிடித்துள்ளனர். எனவே இதுவரை சயின்டிபிக் ரீதியாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் இருந்து இந்த Bermuda Triangle என்பது எந்த ஒரு மர்மமான ஒரு யூஎஃப்ஓ போன்ற ஏலியன் செயற்பாடுகள் போன்ற எந்த ஒரு சூப்பர்நேச்சுரலான ஆக்டிவிட்டியும் அல்லாத, ஆனால் நேச்சுரலாக மற்ற கடற்பரப்புகளில் இருந்து சற்று வித்தியாசப்பட்ட ஒரு கடற்பரப்பாக காணப்படுகின்றது. அது சில வேளை சில அசம்பாவிதங்களுக்கு காரணமாக அமைகின்றது என்பது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த Bermuda Triangle குறித்த பொதுவான விடயங்களை நாம் இந்த வீடியோவினூடாக உங்களுக்கு தொகுத்து அளித்தோம். எனவே இது மாதிரியான சுவாரஸ்யமான பிசிக்ஸ், அஸ்ட்ரானமி மற்றும் சைக்காலஜி தொடர்பான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.